ஹாய்ங்க, ப்ரெட்டை வச்சு சூப்பரான பிரெட் ஆம்லேட் தான் செய்ய போகிறோம். இது செய்யறது ரொம்பவே ஈஸி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு 2 நார்மல் ப்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் வீட் ப்ரெட் கூட எடுத்துக்கோங்க, அதுவுமே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா 2 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். ஸோ இது கூட உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் வேணுமோ அதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். நான் வந்து கேரட், வெங்காயம், தக்காளி வந்து குட்டியாக கட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதில் வந்து நான் போடலை, ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்ணும் அப்படின்றதுக்காக. நீங்கள் வேணும் அப்படின்னா பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். ஸோ இப்போ இதெல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கொத்தமல்லி, அதையும் உள்ளே சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, பெப்பர் சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொத்தமல்லி வந்து கொஞ்சம் நிறையா போட்டிங்கன்னா தான் அந்த ஃப்ளேவர் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபோனை கையில் பிடிச்சிட்டு வீடியோ எடுக்கிறனால என்னால் சரியாக மிக்ஸ் பண்ண முடியல. ஸோ அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து ப்ரெட்டை நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் பட்டர் போட்டு சுட்டிங்கன்னா தான் அது வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ நான் கொஞ்சமாக பட்டர் எடுத்துகிட்டு 2 ப்ரெட்டையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா செவந்திருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போது இதே தோசைக்கல்லில் நம்ம கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு நீங்கள் வேணும்னா பட்டரும் கூட சேர்த்திக்கலாம். விட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த முட்டை, கேரட், வெங்காயம்லாம், ஸோ அதிலேருந்து ஒரு 2 கரண்டி எடுத்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க அந்த ஒரு ப்ரெட்டை எடுத்து அந்த ஆம்லேட் மேலே நல்லா 2 பக்கமும் தடவிட்டு அப்படியே வேக விடுங்க. நீங்கள் உள்ளே வெந்திருக்குமா அப்படின்னு நினைப்பீங்க. மூடி போட்டிங்கன்னா 2 மினிட்ஸில் உள்ளேயுமே நல்லா வெந்துடும், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், 2 சைடுமே சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துகிட்டு இன்னொரு ப்ரெட்டையும் இதே மாதிரி அந்த ஆம்லேட் மிக்சரில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வேக வைங்க. ஸோ இது வந்து ரொம்பவே நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். காலையில் இதை சாப்பிட்டோம் அப்படின்னாலே ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான், இதையும் எடுத்தாச்சு. இப்போது நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க அந்த ஒரு ப்ரெட் ஆம்லேட்டையும் இதையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா அந்த ஷேப் மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.